வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். இறைச்சி, மீன், முட்டை விற்க தடை. ஓராண்டில் எரிபொருள் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். இலங்கையின் முதியோருக்கான தேசிய கொள்கைக்கு அமைச்சரவை அனுமதி. பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது கமாஸ் அமைப்பின் மோசமான செயல்களுக்கு கிடைக்கும் வெகுமதி இற்றம். இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய பதவி காலத்தின் முதல் ஆண்டில் எரிபொருள் விலை 17 ரூபாய் முதல் 39 ரூபாய் வரை குறைந்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டார். அத்துடன் அரசாங்கம் பதவியேற்று ஒரு வருடம் நிறைவடைந்துள்ள நிலையில் எரிபொருள் விலைகள் மற்றும் பிற பொருட்களின் விலை குறைப்பு மக்களுக்கு ஓரளவு நிம்மதி அளித்துள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்தார். தரவுகளின் அடிப்படையில் ஆகஸ்ட் 31, 2024 மற்றும் ஆகஸ்ட் 31, 2025க்கு இடையில் ஒக்டேன் 92 ரக பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலை 33 ரூபாவினால் குறைக்கப்பட்டது. அதே நேரத்தில் லங்கா ஒட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 24 ரூபாவினாலும் சூப்பர் டீசல் 39 ரூபாவினாலும் குறைக்கப்பட்டுள்ளதுடன் மண்ணெண்ணெய் 17 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். காலத்திற்கு ஏற்ற வகையில் தயாரிக்கப்பட்டுள்ள இலங்கையின் முதியோருக்கான தேசிய கொள்கைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இலங்கையின் சிரேஷ்ட பிரஜைகள் தொடர்பான தேசிய சமவாயம் மற்றும் தேசிய கொள்கைக்காக 2006ஆம் ஆண்டில் அமைச்சரவை அனுமதி வழங்கியது. எனினும் மாறிவரும் காலத்திற்கு ஏற்ப இலங்கையின் சிரேஷ்ட பிரஜைகள் தொடர்பான தேசிய சமவாயம் மாற்றப்பட வேண்டும் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. அத்துடன் 2052ஆம் ஆண்டில் 60 வயதிற்கு மேற்பட்ட சனத்தொகை 24.8% வரை அதிகரிக்கும் என ஐக்கிய நாடுகள் சபையின் பொருளாதார மற்றும் சமூக அலகால் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதனால் முதியோர்களின் நலன் மற்றும் உரிமைகளை மேம்படுத்துதல் மற்றும் பாதுகாத்தல் அவசியம் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதற்கமைய அரச தேசிய கொள்கை வேலை சட்டகமான மதிப்பு மிகுந்த சிரேஷ்ட பிரஜை அர்த்தமுள்ள இளைப்பாறிய வாழ்வு தொனிப்பொருள் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் முதியோருக்கு சமூகம், பொருளாதாரம், உடலியல் மற்றும் ஆன்மீக ரீதியான திருப்திகரமான வாழ்வுக்காக வசதிகளை வழங்குவதற்கு இயலுமாகும் வகையில் தயாரிக்கப்பட்ட இலங்கையின் முதியோருக்கான தேசிய கொள்கைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
நவராத்திரி விரதம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் இறைச்சி, மீன், முட்டை என்பவற்றை விற்பனை செய்வதற்கு மத்திய பிரதேச மாநிலத்தில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் மத்திய பிரதேச மாநில தலைநகர் போபாலில் இவ்வாறு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி அக்டோபர் 2ஆம் தேதி வரை இறைச்சி, மீன், முட்டை விற்க தடை என மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. பாலஸ்தீனத்தை தனி அரசாக அங்கீகரிப்பது கமாஸ் அமைப்பினரின் மோசமான செயல்களுக்கு கிடைக்கும் வெகுமதியாகும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் நியூயார்க்கில் நடைபெற்று வரும் 80வது ஐக்கிய நாடுகள் பொது சபை கூட்டத்தொடரில் உரையாற்றும் போது ட்ரம்ப் இதனை கூறியுள்ளார். அமைதியை விரும்பாதவர்கள் கமாஸ் அமைப்பினரால் கடத்தப்பட்ட இஸ்ரேலிய பயண கைதிகளை விடுதலை செய்ய குரல் கொடுக்க வேண்டும் எனவும் இதன்போது அவர் வலியுறுத்தியுள்ளார். முன்னதாக பாலஸ்தீனத்தை தனியரசாக அங்கீகரிப்பதாக இங்கிலாந்து, கனடா மற்றும் ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகள் அறிவித்திருந்தன. இந்த நிலையிலேயே ட்ரம்ப் இதனை குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.